திரு இரா. மன்னர் மன்னன் அவர்கள் எழுதிய விளம்பர வேட்டை விளம்பரங்களின் வரலாறும் உளவியலும் என்ற புத்தகத்தை நடைமுறை பேச்சு வடிவில் கேட்க விருப்பமா? தொடர்ந்து எனது பின்வரும் காணொளிகளை பார்த்து எனது வலையொலிக்கு ஆதரவு தாருங்கள்.
நீச்சல் தெரியாமலே கடலில் இறங்கினா என்ன ஆகும்? மூழ்கி விடுவோம். அதுபோலத்தான் விளம்பரங்களை புரிந்து கொள்ளாமலே வாழ்ந்தால் நம்மை தெரியாமலே அது மூழ்க வைக்கும்.
அப்படியா? ஆனா விளம்பரம் எல்லாம் சாதாரணமானதுதானே, அது என்ன இவ்வளவு முக்கியமா?
இதோ ஒரு உண்மையை கூறுகிறேன். நீ தெரிந்தோ தெரியாமலோ விளம்பரம் உன்னை அடிக்கடி சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. அது ஒரு நாய்க்குட்டி மாதிரி. அதை கிழித்து ஓடினாலும் திரும்பி வந்து பிடித்துவிடும். அதையே பாசத்தோடே ஏந்தினா அது மலைப்பாம்பு மாதிரி நம்மை முழுவதுமாக விழுங்கிவிடும்.
அப்போ விளம்பரங்கள் நம்மை எப்படி பாதிக்குதுன்னு சொல்லுங்களேன்.
நீ நினைக்கிற மாதிரி விளம்பரம்னா ஒரு சாதாரண அறிவிப்பு இல்லை. அது வந்து ஒரு ஆட்கொல்லி மிருகம், நம்மை வேட்டையாட தெரிந்தவன். ஆனால் அதை நம்முடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்ளலாம். அதற்கான சூத்திரத்தை காண இந்த புத்தகம் உதவும்.
சரி, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இது விளம்பரங்கள் எப்படி எடுக்கலாம் என்று சொல்லும் புத்தகமா?
இல்லை, இது வெற்றி விளம்பரங்களை மட்டும் பாராட்டும் புத்தகம் அல்ல. இது உன்னை சுற்றி இருக்கும் பல விளம்பர மிருகம் எப்படி உன்னை வேட்டையாடுகிறது, அதை எப்படி அடக்கி பிடிக்கலாம் என்று சொல்லும் புத்தகம்.
உண்மையாகவா சொல்றீங்க? அதாவது இந்த புஸ்தகத்தை படிச்சா விளம்பரங்கள் என்னை பாதிக்காமல் இருப்பதற்கான வழி தெரியுமா?
அதற்கு மேல் கூட விளம்பரங்களின் எஜமானமாக நீயே மாறுவதை இந்த புத்தகம் சொல்கிறது. கையில் கொஞ்சம் காசு இருந்தா நீதான் விளம்பரத்தின் எஜமானன். ஆனால் கழுத்து வரைக்கும் காசு இருந்தா விளம்பரம்தான் உன் எஜமானன். இந்த உண்மையை புரிந்து கொண்டால் விளம்பரங்களால் வெறும் நுகர்வோட இல்லை, நன்மையுடனும் வாழலாம்.
அப்படியா? சரி, இந்த புத்தகத்தை படிச்சா வேற என்ன பயன்?
உன் தினசரி செலவு ஐம்பது சதவீதம் குறையும். மாத வருமானம் ஐம்பது சதவீதம் அதிகரிக்கும். உன்னை ஆளும் விளம்பரங்களை நீயே ஆளத் தொடங்குவாய். நீயே உனக்குள் இருக்கும் மறைந்திருக்கும் மனிதனை புரிந்து கொள்வாய்.
சூப்பர். அப்ப எனக்காக நீங்களே இந்த புத்தகத்தை வாசிச்சு காட்டுங்களே ப்ளீஸ். இத கேட்டுட்டு நானும் என் பிரான்ஸுக்கு சொல்லுவேன்.